முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்த உலோகத்தால் செய்யப்பட்ட காப்புகளை அருளாளர்கள் அணிந்து கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, செம்பு உலோகத்தால் செய்யப்பட்ட காப்புகளை அருளாளர்கள் சக்தி உரு ஏற்றி அணிந்து கொள்வதால் சூரிய பகவானினுடைய காரகத்துவங்களோடு செவ்வாய் பகவானினுடைய காரகத்துவங்களை அதிகப்படுத்தக்கூடிய செயல்களை உண்டாக்கி தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் செம்பு உலோகமானது தீய அதிர்வலைகளை சுத்தி செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றதாக விளங்குகின்றது. ஆக அந்த செம்பு உலோகத்தால் செய்யப்பட்ட காப்புகளை அருளாளர்கள் அணிந்து கொள்வதன் மூலமாக அருளாளர்களை சுத்தி இருக்கக்கூடிய தீய அதிர்வலைகளையும் சுத்தி செய்யும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வெள்ளி உலோகத்தால் செய்யப்பட்ட காப்புகளை அருளாளர்கள் அணிந்து கொள்வதன் மூலமாக சுக்கிர பகவானினுடைய காரகத்துவங்கள் அதிகப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் வசிய சக்தியாகப்பட்டது சித்தியாகும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதையும் அருளாளர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வெண்கல உலோகத்தாலோ அல்லது பித்தளை உலோகத்தாலோ செய்யப்பட்ட காப்புகளை அருளாளர்கள் அணிந்து கொள்வதன் மூலமாக புத பகவானினுடைய காரகத்துவங்கள் அதிகப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அதர்வண்ண தெய்வங்கள் அல்லது அதர்வண்ண தேவதைகள் எளிதாக சித்தியாகும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பஞ்சலோகம் என்று சொல்லக்கூடிய ஐம்பொன்னால் செய்யப்பட்ட காப்புகளை அருளாளர்கள் அணிந்து கொள்வதன் மூலமாக பஞ்சபூதங்களினுடைய ஆற்றல்கள் அதிகப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் பஞ்சபூதத்தின் நாயகனாக விளங்கக்கூடிய சிவபெருமானினுடைய அருளாசியும் எளிதாக கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தங்கத்தால் செய்யப்பட்ட காப்புகளை அருளாளர்கள் சக்தி உரு ஏற்றி அணிந்து கொள்வதன் மூலமாக குரு பகவானினுடைய காரகத்துவங்கள் அதிகப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நேர்மறையான சக்திகளையும் தன்னுள்ளே ஈர்க்கக்கூடிய ஆற்றல்களையும் பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உண்மையான அசலான வலம்புரி சங்கால் செய்யப்பட்ட காப்புகளை அருளாளர்கள் முறைப்படி சக்தி உரு ஏற்றி அணிந்து கொண்டார்கள் என்றால் அவர்களுக்கு விநாயகப் பெருமானினுடைய நல்லாசி பரிபூரணமாய் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் சந்திர பகவானினுடைய காரகத்துவங்களும் மேம்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அனைத்து விதமான நலன்களும் அனைத்து விதமான மங்களங்களும் அனைத்து விதமான வளங்களையும் பெறக்கூடிய அந்த வாய்ப்புகளை அந்த வழிகளை நமக்கு தெள்ளந்தெளிவாக வழிகாட்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது.
அன்பார்ந்த அருளாளர்களே, நாம் எந்த உலோகத்தால் செய்யப்பட்ட காப்புகளை அணிந்து கொண்டாலும் அந்த உலோகத்திற்குரிய தனித்துவமான சக்தி நிலைப்பாட்டுக்கு உரிய வாய்ப்புகளை மட்டுமே அமைத்து தரும். அந்த வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்வதும் பயன்படுத்தி கொள்ளாமல் இருப்பதும் அவரவர் கையில்தான் இருக்கின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.